தமிழ் மொழிங்கிறது ஒரு இறைமொழி. இறைவனை உணர்ந்து தெரிந்து அந்த இறைவனை அடையறதுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய மொழி வந்து தமிழ் மொழி. அப்பேற்பட்ட பெரும் மதிப்பு வாய்ந்த ஒரு தமிழ் மொழியில வந்து இறைவனுக்கு குடமுழுக்கு பண்ணாம வேற எந்த மொழியில பண்றது? ஏன்னா இன்னைக்கு கொள்கை ரீதியா வந்து திராவிடத்துக்கு நேர் எதிர்கோட்டில் நின்று எதிர்க்கிறது வந்து தமிழ் தேசியம். அந்த தமிழ் தேச பேசுறவங்களையும் ஒரு முன்னிலையில நின்று அதை எதிர்க்கக்கூடியவர் வந்து seeman அவர்கள் தான் அரசியல் களத்துல. இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களே நீங்க தமிழ்ல குடமுழுக்கு பண்ணணும்னா ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னா இப்ப நம்ம எந்த கோணத்துல இவங்களெல்லாம் பாக்குறது நம்ம? அப்ப இவங்களுக்கு தமிழ் நேசம் இல்லையா, பாசம் இல்லையா, பற்று இல்லையா? கடைசியில வந்து இன்னைக்கு செம்மொழி நாள்னு கலைஞர் கருணாநிதி பேரை தானே கொண்டு வரீங்க, அவர் பிறந்த நாள்ல செம்மொழி நாள்னு.
கண்டிப்பா சார். ஆனா இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது அப்போ திமுகவின் உண்மையான எதிரி சீமானா இல்ல பிஜேபியான்னு ஒரு கேள்வி.
நீங்க அந்த ஆங்கிள் வரீங்களா? பத்திரிகையாளர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி மதுரைக்கு வந்த அமித்ஷா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஸ்கீமுக்கு கொடுக்குற காசை பூரா நீங்கள் பயன்படுத்துறீங்களேங்கிறதுக்கு வேணாம் வேணான்ட்டு பதில் சொல்லாமல் போறாருங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் போயிட்டு இருக்காரு. அவர் எப்போ மேடையில் இருந்தா சொல்றாரு, நான் யாரு தெரியுமா, கலைஞரனுடைய பேரன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன், எவ்வளோ சவடால் பேசிட்டு இருந்தீங்க இல்லையா, இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை வச்சுட்டு போறாரு, இதுக்கு பதில் கூட சொல்லாமல் போறீங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மகாலட்சுமி, நல்லா இருக்கு.
நலமா இருக்கீங்களா? திருச்செந்தூர்ல வந்து தமிழ்ல குடமுழுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வந்து போராட்டம் நடத்த போறதா சொல்லியிருக்காங்க. இன்னொன்னு, சட்ட ரீதியா முதலில் அவங்க அனுமதி வாங்கியிருந்தாங்க, தற்போது அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இதை எப்படி நாம் தமிழர் கட்சி எதிர்கொள்ளும் சார்?
இது அவங்களுடைய நியாயமான கோரிக்கை. இது ஒரு தமிழ்நாட்டில் ஒரு கோயிலில் தமிழில் குடமுழுக்கு பண்ணாமல் வேறு எங்கே போய் பண்ணுறது? இல்லை வந்து தமிழ் வந்து இறைமொழி. ராமலிங்க அடிகளே சொல்கிறார், வள்ளலாரே சொல்கிறாரு, ஒரு தடவை சங்கராச்சாரியாருக்கு வந்து அதில் சமஸ்கிருதத்தில் ஏதாவது சந்தேகம்னு சொல்லிட்டு அது வந்து முன்னாடி இருந்தவர், அவருக்கு நிறையா சந்தேகங்கள் இருக்குது, யாரை போய் கேட்குதுங்கும் போது அப்புறம் அவங்க சொல்கிறாங்க, இல்லை வந்து எல்லா மொழியும் கற்றுத் தேர்ந்த திருவருட்பிரகாச வள்ளலார் இருக்கார், அவர்கிட்ட போனால் உங்களுக்கு விடைக்கும் கிடைக்கணும்னு அவர்கிட்ட வந்து எல்லாமே பேசுகிறாங்க. அவருக்கு அந்த சமஸ்கிருதத்துக்கு உண்டான விளக்கத்தை வந்து வள்ளலார் சொல்கிறார். அதை கேட்ட உடனே அவர் சங்கராச்சாரியர் சொல்கிறார், ஓ இந்த அளவுக்கு இருக்கா, இவ்வளோ விளக்கங்கள் இருக்கா, பார்த்தீங்களா, போய் சமஸ்கிருதம் வந்து உலக மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி அப்படிங்கிறார். வள்ளலார் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறார், தமிழ் உலக மொழிகளுக்கெல்லாம் தந்தை மொழி அப்படிங்கிறார். அந்த மாதிரி இருக்கக்கூடிய வள்ளலாரே சொல்கிறாரு, தமிழ் மொழிங்கிறது ஒரு இறைமொழி. இறைவனை உணர்ந்து தெரிந்து அந்த இறைவனை அடையறதுக்கு ஏதுவாக இருக்கக்கூடிய மொழி வந்து தமிழ் மொழி. அப்பேற்பட்ட பெரும் மதிப்பு வாய்ந்த ஒரு தமிழ் மொழியில வந்து இறைவனுக்கு குடமுழுக்கு பண்ணாமல் வேற எந்த மொழியில பண்றது? அதுவும் தமிழ்நாட்டில்.
கண்டிப்பா.
அப்போ இதில் எந்த இடத்துல வந்து இந்த கோரிக்கை வந்து நியாயமற்ற கோரிக்கையாக இருக்குது? அப்போ இந்த இடத்துல எந்த இடத்துலையாவது தமிழ் வளர்ந்துடக்கூடாது, இல்லை வந்து தமிழை தூக்கி பிடிக்கிறவங்க மேலே வந்துடக்கூடாதுங்கிறத தவிர இதை தடுக்கிறதுக்கு உண்டான வேறு நோக்கம் என்ன இருக்க போகுது?
நிச்சயமா.
இது வந்து ஒரு அரசியல் காரணத்துக்காக தான் இப்படி பண்ணுறாங்கன்னு நான் பார்க்குறேன்.
கண்டிப்பா சார். இன்னொன்னு, நம்ம கோயில்கள்ல அர்ச்சகர்கள் தமிழ்ல மந்திரம் சொல்லணும் அப்படின்லாம் சொல்லக்கூடிய அரசு குடமுழுக்கு தமிழ்ல பண்றதுக்கு என்ன சார் அதுல தடை ஏன் விதிக்கிறாங்க இந்த மாதிரி?
இது ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜாக மாறிடுமோ, இல்லை அவங்களுக்கு வந்து ஒரு செட்பேக் ஆகிடுமோ, இல்லை நாம் தமிழருக்கு வந்து இதனால் வந்து ஒரு வாக்கு சதவீதம் அதிகரிச்சிடுமோ, அவங்க வந்து ஒரு பெருவாரியான தமிழ் மக்கள்கிட்ட வந்து அவங்களுடைய செல்வாக்கு இருக்கிறத விட இன்னும் உயர்ந்து அடுத்த எலெக்ஷன்லேயும் வந்து இன்னும் அதிகமான வாக்கு சதவீதம் வாங்கினா, ஏன்னா இன்றைக்கி கொள்கை ரீதியாக வந்து திராவிடத்துக்கு நேர் எதிர்கோட்டில் நின்று எதிர்க்கிறது வந்து தமிழ் தேசியம். அந்த தமிழ் தேச பேசுகிறவங்களையும் ஒரு முன்னிலையில் நின்று அதை எதிர்க்கக்கூடியவர் வந்து seeman அவர்கள் தான். அரசியல் களத்தில் அவர் அளவுக்கு கடுமையாக சாடக்கூடிய ஆட்கள் யாரும் இல்லை திராவிட சித்தாந்தத்தை. அப்போ எந்தெந்த இடத்துலலாம் வந்து திமுக வந்து நாங்கள் திராவிடம் திராவிடம் திராவிடம்னு சொல்கிறாங்களோ அங்கே பூரா இவர் ஏறி ஏறி அந்த வாலிபாலில் அந்த நெட்டுக்கு நேராக ஏறி அடிப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இவர் வந்து seeman அடிச்சிட்டு இருக்கார். அப்படி அந்த இடத்துல இவங்களை இன்ச் பை இன்ச் போக போக அவர் வந்து இவங்க ஒரு இன்ச் மேலே போனால் அவர் 4 இன்ச் கீழே இறக்குறாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்து நடத்துறதுக்கு விட்டால் இந்த ஒரு பேரும் புகழும் வந்து நாம் தமிழருக்கும் சீமானுக்கும் போயிட்டா இது பின்னாடி வரக்கூடிய காலகட்டத்தில் அரசியலுக்கு அதில் வந்து ஒரு பெரிய செல்வாக்கு வந்து சீமானுக்கு கிடைச்சிருமோ அப்படின்னு திமுக அச்சப்படுதா இல்லை ஆட்சியாளர்கள் அச்சப்படுறாங்களோன்னு நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். இன்னொன்னு, தமிழ்நாட்டுல தமிழ்ல குடமுழுக்கு வேணும்னு போராட்டம் நடத்தக்கூடிய சூழல் இருக்குன்னா மக்கள் இதை எப்படி சார் பார்ப்பாங்க?
இது மக்கள்கிட்டையும் இன்னைக்கு ஒரு மனமாற்றம் வர வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. இன்னைக்கு வந்து எனக்கு தமிழ் தெரியாதுங்கிறது வந்து ஒரு பெரிய ஃபேஷன் ஆயிடுச்சு.
ஃபேஷன் ஆயிடுச்சு அது.
இது எப்படின்னா, என்னுடைய தாய்மொழி வந்து எனக்கு தெரிலன்னா, எங்கள் அம்மா அப்பாவை எனக்கு தெரிலன்னு சொன்னால் அது எவ்வளோ அசிங்கம். இப்போ யாராவது வந்து இல்லைங்க எனக்கு எங்கள் அம்மாவை தெரியாது அப்படின்னா அது அசிங்கமா இல்லையா?
கண்டிப்பா
எங்கள் அப்பாவை தெரியாதுன்னு அசிங்கமா இல்லையா?
கண்டிப்பா.
அந்த மாதிரி இன்னைக்கு ஒருத்தர் வந்து எனக்கு தாய்மொழி தெரியாதுங்கிற, அது எந்த மொழியாக வேணா இருக்கட்டும், தமிழ் இருக்கட்டும், தெலுங்கு இருக்கட்டும், கன்னடம் இருக்கட்டும், ஹிந்தி கூட இருக்கட்டும், ஆனால் எந்த ஒரு மனிதனுக்கும் அவனுடைய தாய்மொழி தெரிகிறதுங்கிறத வந்து இவன் ஒரு ஃபேஷனாக நினைக்கிறான். இன்னைக்கு பெற்றோர்கள் கூட இன்னைக்கு சில இடத்துல வந்து ஒரு நல்ல தரமான கல்வி கிடைக்கிறதுக்காக ஒரு ஸ்கூலில் போய் சேர்த்துறது வேறு. ஆனால் இந்த ஸ்கூலில் சேர்த்துனா என் பையன் வந்து ஆங்கிலத்தில் என்கிட்ட பேசுவான், எனக்கு வந்து டேடி மம்மின்னு கூப்பிடுவான், கிராண்ட்பான்னு கூப்பிடுவான். இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன விஷயங்களுக்காக அந்த மொழியை வந்து பெருசாக நினைக்கக்கூடியது இருக்குது. தமிழ் மொழி எப்படியோ அதே மாதிரி தான் ஒரு ஆங்கில மொழியும், அதே மாதிரி தான் வந்து ஒரு ஜெர்மன் மொழியும். மொழிங்கிறது என்ன, அது வந்து ஒரு கம்யூனிகேஷன் டூல். ஆனால் அதையும் தாண்டி இந்த கமலஹாசன் தான் சொல்லுவார்ல ஒரு பாட்டில், அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது.
புனிதமா.
அந்த மாதிரி தமிழ் வந்து மொழியையும் தாண்டி அந்த கம்யூனிகேஷனையும் தாண்டி, அதனால தான் சொன்னேன் இது இறைமொழி. இறைவனை தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு அவர்கிட்ட போய் சேர்றதுக்கு உண்டான ஒரு ஏதுவான மொழி உலகத்திலேயே எதுன்னா சமஸ்கிருதம் கூட கிடையாது, தமிழ் தான். அப்பேற்பட்ட தமிழ் மொழியை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம பெருமை பாடாம இன்னைக்கு சமூகத்தில் இருக்கிறவங்க வந்து இன்னைக்கு ஒரு ஆங்கிலம் தெரிஞ்சா ஒரு பெருமைன்னு நினைக்கக்கூடிய ஆளு, ஒரு தமிழ் தெரிஞ்சால் அதை வந்து ஆங்கிலத்தை பேசினா அவன் ஆங்கில புலமைங்கிறான், தமிழ் நல்லா பேசுகிறவன்ட்ட போய் இவன்ட்ட தமிழ் புலமைன்னு சொல்கிறது இல்லை.
கண்டிப்பா.
ஆனால் நீங்கள் நல்லா உட்காந்து பாருங்களேன், நீங்கள் எந்த மொழி பேசுகிறீங்களா இருந்தாலும் நமக்கு வந்து அந்த தமிழ் மொழியை வந்து ஒரு நல்ல செழுமையோடு பேசுகிறீங்க, பேச பேச உட்காந்து கேட்டுகிட்டே இருக்கலான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மொழி வந்து நம்மளுடைய மொழி. அப்போது பொதுமக்கள்கிட்டையும் இந்த வெகுஜன இது வந்து seeman மாதிரி ஆட்கள்னால இந்த புத்தி இந்த மனசு வந்து மக்கள்கிட்ட வந்து மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இல்லை நம்ம வந்து ஆங்கிலம் மோகம், ஆங்கிலமும் தெரிஞ்சுக்கணும், ஆங்கிலம் தேவை இல்லையா? தேவை. இன்னைக்கு வந்து நீங்கள் மற்றவங்களோட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு அவுட் சைட் தமிழ்நாடு இன்றைக்கி எங்கே போனாலும் நீங்கள் கம்யூனிகேஷனுக்கு தமிழ் இங்கிலீஷ் வேணும், அதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்க நம்மளுடைய தாய்மொழி வந்து நமக்கு முழுசாக தெரியணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ அந்த இடத்துல இன்னைக்கு ஒரு பொதுமக்கள்கிட்டையும் இதில் வந்து ஒரு பார்வை வந்து ஒரு நல்ல பார்வை, நல்ல கோணம் கொண்டு வரணும். அதுக்குண்டான முயற்சியும் seeman எடுத்துக்கிட்டு இருக்காரான்னு தான் நான் பார்க்குறேன். அதனால தான் அவர் சொல்கிறார், நம்ம சென்னைனா நம்மங்கிறத வந்து இங்கிலீஷில் போட்டுட்டு சென்னைங்கிறத தமிழ் போடுறீங்க, நம்ம கோயம்புத்தூர்னா ஒரு வார்த்தை இங்கிலீஷு ஒரு வார்த்தை தமிழ், எங்கே போனாலும் பெயர் பலகையில் வந்து கடை பெயரில் தமிழே கிடையாது. எங்கே இருக்குது நீங்கள் தமிழ் வளர்த்துன அழகு இந்த தமிழ்நாட்டில்? இப்போ இன்றைக்கி மத்திய அரசாங்கத்திலேருந்து ஒரு மொழி பாடம் வருதுன்னு ஒன்று இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்றாங்களே, அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் தமிழ் மொழியை நீங்கள் வளர்த்திருக்கீங்களா? அப்போ தமிழ் வளர்ச்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் எப்படி இருக்குது?
கண்டிப்பா.
அப்போ அந்த இடத்துல நீங்கள் நல்லா தூக்கி பிடிச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் பரவாயில்ல. நீங்கள் இத்தனை நாள் எங்கேயாவது ஹிந்தி இந்த மாநிலத்தில் இருக்கா?
இல்ல.
அரசாங்கத்தில் இது வரைக்கும் இருமொழி கொள்கை தானே, ஆங்கிலமும் தமிழும் தானே. அப்புறம் ஏன் தமிழினுடைய நிலைமை இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் குறைஞ்சி போச்சு? அதுக்கு யார் காரணம்? இதுக்கு ஹிந்தி காரணமா? அப்போ பொதுமக்கள் இதையெல்லாம் யோசிக்கணும், அரசியல்வாதிகள் இதை யோசிக்கணும், பொதுமக்களும் நியாயமான கேள்விகளை நீங்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்டு கேளுங்க. ஏன்னா இது மொழிங்கிறது வந்து ஒரு அரசியலும் தாண்டினது, நம்மளுடைய வாழ்வோட சம்பந்தப்பட்டது, நம்ம தினசரி சுவாசிக்கக்கூடிய காற்று மாதிரி இது. அப்போ இதுக்கெல்லாம் வந்து மக்கள்கிட்டையும் ஒரு நல்ல மனமாற்றம் வரணும். அது வந்துகிட்டு இருக்குங்கிறது என்னுடைய பார்வையாகவும் நான் வைக்கிறேங்க.
நிச்சயமா. இப்ப இவங்களுடைய நோக்கம், அதாவது நாம் தமிழர் கட்சியினுடைய நோக்கம் இங்க குடமுழுக்க தமிழ்ல நடக்கணும்ன்றதை விட தமிழ் மக்கள் வந்து இங்க இருக்கக்கூடிய கள அரசியலை புரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்கான முயற்சின்னு பார்க்கலாமா சார்?
கண்டிப்பாக இன்னைக்கு அரசாங்கம் கூட இவங்க என்ன சொல்கிறாங்க, கோர்ட்டில் நாங்கள் வந்து தமிழ் மொழியிலேயே வாதிடுறதுக்கு அப்போ அதை நீங்கள் வழக்காடு மன்றத்தில் தமிழ் வேணும்னு கேட்கும்போது நீங்கள் கோயிலில் வந்து குடமுழுக்கு ஏன் தமிழில் வேணும்னு கேட்குறத வந்து நீங்கள் நிறுத்துறீங்க?
ஆமா. கண்டிப்பா.
அப்போ நீங்கள் வந்து கோர்ட்லேயும் நீங்கள் தமிழ் கேட்குறத வந்து நீங்கள் அப்போ சும்மா பொய்யாக கேட்டுட்டு இருக்கீங்களா? அந்த கேள்வி வருதா இல்லையா? அப்போ இங்கே கோர்ட்டில் வழக்காடுறதுக்கு வந்து உங்களுக்கு தமிழ் வேணும், கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணி பிரார்த்திக்கிறதுக்கு அங்கே குடமுழுக்கு பண்ணுறதுக்கு தமிழில் பண்ணால் என்ன?
நிச்சயமா.
அப்போ இது என்ன ஒரு இரட்டை நிலைப்பாடு இன்றைய ஆட்சியாளர்கள்ட்ட? அப்போ அதெல்லாம் நியாயமாக இந்த கேள்வியெல்லாம் நியாயமாக மக்கள்கிட்ட வரும் இல்லையா?
நிச்சயமா. மந்திரங்கள் கோவில்ல வந்து தமிழ்ல ஓதப்படணும்னும் போது அதே மந்திரங்கள் தானே சார் குடமுழுக்கிலும் ஓத போறாங்க. அது தமிழ்ல இருக்கணும் அப்படின்னு அவங்க கேக்குறதுல நியாயமான கோரிக்கை தானே.
100% இதில் நியாயம். இதில் ஏதாவது வந்து தவறு இருக்கா? இப்போ நீங்கள் இன்றைக்கி போயிட்டு நீங்கள் குஜராத்தில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் தமிழில் குடமுழுக்கு பண்ணுங்கன்னா அங்கே இருக்கிறவன் ஒத்துக்க மாட்டான்.
கண்டிப்பா.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களே நீங்கள் தமிழில் குடமுழுக்கு பண்ணணும்னா ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னா இப்போ நம்ம எந்த கோணத்தில் இவங்களெல்லாம் பார்க்குறது நம்ம? அப்போ இவங்களுக்கு தமிழ் நேசம் இல்லையா, பாசம் இல்லையா, பற்று இல்லையா? கடைசியில் வந்து இன்றைக்கி செம்மொழி நாள்னு கலைஞர் கருணாநிதி பேரை தானே கொண்டு வரீங்க, அவர் பிறந்த நாளில் செம்மொழி நாள்னு. அப்போ அதெல்லாம் வந்து செம்மொழி இருக்குது, அவங்க அப்பாவுக்கு இருக்கக்கூடியதெல்லாம் அவர் பேர் வைக்கணும்னு நினைக்கிறீங்க. இன்னைக்கு கோயிலில் குடமுழுக்கு பண்ணும்போது அதை கேட்கறதுல ஏன் தடுக்கிறீங்க? அப்போ உண்மையாலுமே உங்களுக்கு தமிழ் பற்று இருக்கா, இல்லை வந்து எல்லா இடத்துலையும் ஒரு விளம்பரத்துக்காக நீங்கள் தமிழை பயன்படுத்துறீங்கங்கிற கேள்வி ஆட்சியாளர்கள் மேலே வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு, விமர்சிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரமா இல்லையா?
இல்ல, நிச்சயமா மக்கள் இந்த தருணத்துல இந்த திமுகவின் இரட்டை வேடத்தை புரிந்து கொள்வாங்களா சார்?
கட்டாயமாக அவங்க திமுகவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு நிலைப்பாடு எடுத்தீங்கனாலும் அது அவங்களுடைய இரட்டை நிலைப்பாடு தான். இன்றைக்கி நீட்டு அப்படின்பாங்க, நீட்டை கொண்டு வந்தது யார்? திமுக தான் கொண்டு வந்தது.
திமுக.
அவங்க தான் மந்திரி சபையில் இருக்கும்போது கொண்டு வந்தது. அதே மாதிரி மாநில உரிமை, மாநில சுயாட்சி இல்லைன்பாங்க. இதே வந்து 17-18 வருஷம் மத்தியில் அரசாங்கத்தில் பவர்ஃபுல் மினிஸ்ட்ரியில் இருந்தாங்க. அப்போ அதுக்கு முன்னாடி தான் வந்து இந்த அவர் சட்டசபையில் பேசும்போது கூட இவர் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் பேசினார், சர்க்காரியா கமிட்டி, பூஞ்சி கமிட்டி, அதே மாதிரி ராஜமன்னார் கமிட்டி, இந்த 3 கமிட்டியும் வந்து மத்திய மாநில உறவுகள், மத்திய சுயாட்சியை பற்றிலாம் நிறையா பேசியிருக்காங்க. அந்த ரெக்கமெண்டேஷனை எல்லாம் ஏற்றுக்கவே இல்லை, அந்த பரிந்துரைகள் எல்லாம் யாருமே எடுத்துக்கலைங்கிறது வருத்தம் அளிக்குது, ஏமாற்றம் அளிக்குதுன்னாரு. இதெல்லாம் எப்போ வந்துச்சு? முந்தானேத்து வந்துச்சா? பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வந்துச்சா இந்த ரிப்போர்ட்டெல்லாம்? இதெல்லாம் 2004க்கு முன்னாடியே எல்லாமே ஆதி காலத்துலேருந்து இந்த ரிப்போர்ட்டு.
ரெண்டாயிரம்.
அப்போ அதுக்கப்புறம் தான் நீங்கள் 17-18 வருஷம் நீங்கள் மத்தியில் அரசாட்சியில் இருக்கீங்க, அது பவர்ஃபுல்லான மினிஸ்ட்ரியில் இருக்கீங்க. அப்போ கூட வந்து மன்மோகன் சிங் என்ன சொல்கிறாரு, இன்னைக்கு வந்து நாங்கள் கலைஞர் கருணாநிதியினுடைய அறிவுரையை வச்சு தான் நாங்கள் மத்தியில் ஆட்சி பண்ணுறோங்கிறார். அப்போ உங்கள் பேச்சை கேட்டு மத்தியில் ஆட்சி பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் மாநில சுயாட்சியை கேட்டிருந்தீங்கன்னா அன்னைக்கு கொடுத்துருப்பாங்களா, கொடுத்துக்க மாட்டாங்களா?
நிச்சயமா.
அப்போ இதுலேயும் பாருங்க இரட்டை நிலைப்பாடு. அவங்க மத்தியில் பதவியில் இருக்கிற வரைக்கும் மாநில சுயாட்சியை பற்றி பேச மாட்டாங்க, மாநில உரிமையை பற்றி பேச மாட்டாங்க. எப்போ அவங்க மத்திய, ஏன்னா அப்போல்லாம் அவங்களுடைய நோக்கம், அவங்களுக்கு என்னென்ன மந்திரி சபையில் இருக்கும்போது அவங்க என்னென்ன பண்ணணுங்கிற குறிக்கோள் வேற. மந்திரி சபையில் இல்லைன்னா உரிமையை பற்றி பேசுவாங்க. அடுத்தது வந்து கல்வி வந்து பொதுப்பட்டியலுக்கு போயிடுச்சுன்பாங்க. பொதுப்பட்டியலுக்கு என்னைக்கு போச்சு? இன்னைக்கு போச்சா? பாரதிய ஜனதா ஆட்சியிலேயே போச்சு. அது எமர்ஜென்சியில் வரும்போதே அது போயிடுச்சு. அது அதுக்கப்புறம் தானே நீங்கள் 17-18 வருஷம் இருந்தீங்க. மன்மோகன் சிங் இந்த அளவுக்கு சொல்றாருல கலைஞரை பற்றி, அப்போ ஏப்பா எங்களுக்கு அந்த நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்களா பாருங்க, அந்த கல்வியை கொஞ்சம் இந்த பக்கம் ஒதுக்கி கொடுங்கன்னா ஒதுக்கி விட்டுருக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா.
அப்போது இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து அவங்களுக்கு வந்து இரட்டை நிலைப்பாடு. அப்போ அதை வச்சு தான் இந்த தமிழ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தமிழுக்கு உண்டான முக்கியத்துவம் வந்து உண்மையான அந்த மொழி பொற்றில் அவங்க கொடுக்கலையோன்னு நான் பார்க்குறேன்.
இப்போ பிஜேபி வந்து நம்ம விட்டோம்னா உள்ள வந்துரும் அப்படின்னு பூச்சாண்டி காட்டக்கூடிய திமுக பிஜேபிக்கு முருகர் மாநாடு நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கும் போது தமிழில் குடமுழக்கு நடத்துவதற்கு சீமானவர்கள் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காததை மக்கள் எப்படி வேறுபடுத்தி பார்ப்பாங்க?
அதை தான் சொல்ல வரேன். இது வந்து ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புங்கிற மாதிரி இருக்குமா? அப்போ பாரதிய ஜனதா இல்லை அவங்க சார்ந்த இயக்கங்கள் வந்து ஒரு போராட்டம் நடத்தும் போது அதுக்கு ஒரு நீங்கள் அனுமதி கொடுக்கும்போது ஒரு இன்னைக்கு seeman வந்து அதை வேண்டுகோளாக வச்சு தானே போராட போகிறாரு. அப்போ அதை வந்து உடனே போய் அங்கே இருக்கிறவங்களை பூரா தள்ளி விட்டுட்டு இவங்களா அந்த இடத்துல உட்காந்து ஓத போகிறது இல்லை.
கண்டிப்பா.
அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இதுவும் வந்து ஒரு அறவழியில தானே போராட்டணும்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒரு போராட்டத்துக்கு இங்கே வந்து முருகன் மாநாடு நடத்துகிறாங்க, அதை அங்கேயும் வந்து இறை சம்பந்தப்பட்டதே தான். இதில் வந்து ஒரு மொழியும் கூட சேர்த்து அந்த மொழியில் வந்து நீங்கள் குடமுழுக்கு பண்ணணும்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் வந்து என்ன பிரச்சனை இருக்க போகுதுன்னு எனக்கு புரியல ஆட்சியாளர்கள்ட்ட.
இதை வந்து ஒரு கோரிக்கையா ஒரு பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு எழுச்சியை கொண்டு வரதுக்கு, ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர்றதுக்கு தானே இதை பண்றாங்க. அப்ப இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழை பத்தி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோமே. அப்ப அதை வந்து ஒரு மனுஷன் முன்னெடுக்கிறாருங்கும் போது இதை தடை போட்டு ஏன் தடுப்பானே?
கண்டிப்பா சார். ஆனா இந்த இடத்துல நம்ம பார்க்கும்போது அப்போ திமுகவின் உண்மையான எதிரி சீமானா இல்ல பிஜேபியான்னு ஒரு கேள்வி.
நீங்க அந்த ஆங்கிள் வரீங்களா? இப்ப எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து திமுகவினுடைய அரசியலே வந்து பாத்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா எதிர்ப்பு அரசியல் தான் சொல்லுவாங்க. அப்படிதான் இத்தனை காலமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்ப இந்த இடி ரைடெல்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறம், இந்த டாஸ்மாக்ல பிரச்சனை ஆனதுக்கப்புறம், இன்னைக்கு பல ஆட்களை வந்து ரைடு பண்ணதுக்கப்புறம், குறிப்பா வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து விக்ரம் ஜூஜுவையும் ஆகாஷ் பாஸ்கரையும் கூட்டிட்டு போய் அர்த்தராத்திரியில நெஞ்சு வலியால துடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை போய் ஆஸ்பத்திரிக்குள்ள போய் இவர் கூட்டிட்டு போய் பார்த்த வீடியோலாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அவங்களுடைய சப்த நாளங்களும் சத்தங்களும் அடங்கி போச்சு. இப்ப சமீபமாக கூட இன்னைக்கு அமித்ஷா வந்து பேசிட்டு போறார். அவர் என்ன பேசிட்டு போறாரு? மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டங்களை அதுக்கு ஒதுக்கப்படக்கூடிய ஸ்டிக்கர் ஒட்டுறதை விடுங்க, அதுக்கு ஒதுக்கப்படுற நிதியை கூட எடுத்து இங்க வேற எதுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சுட்டு போறார்.
கண்டிப்பா அந்த டாஸ்மாக் ஊழலையும் மென்ஷன் பண்ணி பேசியிருக்காரு.
ஊழல் கூட விடுங்க, அது செகண்ட் வருவோம். இப்ப நான் உங்களுக்காக நான் ஒரு செயலை கொடுக்கற பண்றதுக்காக வந்து காசை கொடுக்குறேன், ஆனா அதுக்காக செலவு பண்ணாம இந்த காசை எடுத்து வேற எதுக்கு பண்ணிட்டு இருக்காங்கிறது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, பயங்கரமான குற்றச்சாட்டு.
கண்டிப்பா. அதுவும் தேர்தல் நெருங்கும் நேரத்துல.
இது என்னன்னா நீங்க கொடுக்குற காசை திருடுறீங்கிறதுக்கு சமம். பத்திரிகையாளர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்கறாங்க, இந்த மாதிரி மதுரைக்கு வந்த அமித்ஷா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஸ்கீமுக்கு கொடுக்குற காசை பூரா நீங்க பயன்படுத்துறீங்களேங்கிறதுக்கு வேணாம் வேணான்ட்டு பதில் சொல்லாம போறாருங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்லாம போயிட்டு இருக்காரு. அவர் எப்ப மேடையில இருந்தா சொல்றாரு, நான் யாரு தெரியுமா, கலைஞரனுடைய பேரன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய மகன், எவ்வளவு சவடால் பேசிட்டு இருந்தீங்க இல்லையா, இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வச்சுட்டு போறாரு, இதுக்கு பதில் கூட சொல்லாம போறீங்க, வேணான்ட்டு போறாரு பதில் சொல்லாம.
நிச்சயமா.
உங்க மேல வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு இது, கொடுக்கிற காசை எடுத்து வேற எதுக்கு பண்ணிட்டு இருக்கீங்கன்னு, இது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு.
அப்ப அது உண்மையை ஒத்துக்கிறதுக்கான ஒரு இதுதானே சார்?
உண்மையை ஒத்துக்கிறீங்களா? இல்ல நீங்க தகவல் கையில இல்ல நாங்க எப்படி சொல்றோம், அப்ப கூட என்ன சொல்லலாம், இல்ல இதுக்கு பூரா நாங்க தக்கவாறு பதில் கொடுக்குறோம், எல்லா புள்ளி விவரத்தோட பதில் கொடுக்குறோம், நாளைக்கு நாங்க பிரஸ் மீட் வைக்கிறோம், இதை பூரா அவர் குற்றச்சாட்டு சொல்லி இருக்கிறதுக்கு நீங்க அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு வேணாம், கொடுத்த காசை நீங்க செலவு பண்ணல இல்ல வேற எதுக்கோ செலவு பண்றீங்கன்னு இது எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு.
ஆதாரங்கள் காட்டலாம். நிச்சயமா.
அப்ப இதை வந்து அவர் பேசணுமா இல்லையா? உதயநிதி ஸ்டாலின் ஸ்டேஜ்ல ஏறி எங்களுக்கு ஈடிக்கும் பயம் கிடையாது மோடிக்கும் பயம் கிடையாதுன்னு அதே டைலாக்க சினிமா டைலாக் மாதிரி 100 இடத்துல பேசுறீங்கல்ல, ஏன் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுக்கு இன்னைக்கு பிரஸ் ரிப்போர்ட்ல கேட்கறாங்க, அதுக்கு பதிலே சொல்லாம நழுவி ஓடுறீங்க? அப்ப இன்னைக்கு அதனாலதான் இப்ப வந்து பாரதிய ஜனதாக்கும் திமுகவுக்கும் என்ன பிரச்சனை? இப்போ அவங்களை எதிர்த்து தானே உங்களுடைய அரசியல். அப்ப அவங்க வைக்கிற குற்றச்சாட்டுக்கு கூட பதில் சொல்லாம போறீங்க. அப்ப அவங்க சார்ந்த ஆட்கள் நீங்க நடத்தும் போது ஒரு கொடுக்குறீங்க, அதே வந்து seeman நடத்தும் போது ஒரு பர்மிஷன், நீங்க எல்லாத்துக்குமே பர்மிஷன் கொடுங்க, அவங்களுக்கும் கொடுங்க. நாங்க அவங்களுக்கு கொடுத்த தப்புன்னு சொல்ல கொடுக்கணும். ஏன்னா அவங்களும் அவங்களுடைய உரிமைக்காக போடுறாங்க. அவங்க நீங்க முருகனுக்கு மாநாடு நடத்துனீங்களா இல்லையா அரசாங்கத்திலிருந்து?
நிச்சயமா.
அப்ப அவங்க நடத்தினா என்ன?